எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ரெடி பண்ண போகிறேங்க. எப்பயுமே வந்து எங்கள் பொண்ணு கொடுத்து விட்ருவாங்க, அம்மா எனக்கு கொஞ்சம் சளியாக இருக்குது, இன்னைக்கு பாப்பாவுக்கு லஞ்ச் கொடுத்து விட்ருங்கன்ட்டு முந்தின நாள் நைட்டே சொல்லிட்டாங்க. இப்போ நான் காலையில் 7 மணி வரைக்கும் கொஞ்சம் வேலை எடிட்டிங் அதை இதையும் பார்த்துட்டு இப்போ 7 மணிக்கு தான் வந்து அவளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ண போகிறேன். தக்காளி சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் ரெடி பண்ண போகிறேன். போன வாரமே பாப்பா கேட்டாங்க, அம்மாச்சி எனக்கு தக்காளி சாதம் செஞ்சு தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இன்றைக்கி நான் பாசுமதி ரைஸில் தக்காளி புலாவாக செஞ்சு கொடுக்க போகிறேங்க. 7 மணிக்கு செஞ்சால் 8 மணிக்கெல்லாம் தாராளமாக கொடுத்து விட்டுறலாங்க. நான் எப்படி பரபரன்னு காலையில் இதெல்லாம் பண்ணுறேன். கூடவே அவங்களுக்கு வந்து ஒரு சட்னியும் கதம்ப சட்னி அரைச்சி கொடுத்து விட போகிறேன். இந்த கதம்ப சட்னி வீடியோ ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். நான் கதம்ப சட்னி அரைச்சேன்னு சொன்னாவே நீங்கள் நிறைய பேர் வந்து அம்மா அந்த கதம்ப சட்னி வீடியோ கொடுங்கன்னாங்க. அதையுமே நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேங்க. காலையில் எப்படி பரபரன்னு கிடுகிடுன்னு வேலையை பார்க்குறேன். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம், ஒவ்வொன்றா ரெடி பண்ணிடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேங்க. கதம்ப சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி புலாவுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்ததான் உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடலை எண்ணெய் விட்டுட்டு உருளைக்கிழங்கு நறுக்குன்னு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டேங்க. கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து தண்ணியே விட மாட்டேங்க, அப்படியே நான் வந்து வறுத்து எடுத்துருவேன். அதனால் வந்து இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சே போட்டுடலாங்க. இதுக்கு இடையில வந்து இன்னொரு அடுப்புக்கு இந்த உருளைக்கிழங்கை மாற்றிட்டேன். இப்போ இந்த அடுப்பில் வந்து நான் தக்காளி புலாவ் தாளிக்கிறதுக்காக ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று இது எல்லாமே தாளிக்க எடுத்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் நடுவில் கீறினது சேர்த்துக்கிட்டேங்க. 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் நறுக்குனது எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போடுங்க, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலையே சேர்த்துட்டு வதக்கிங்க. இப்போ நம்ம ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோங்க. அந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சுருளாக இதை வந்து வதக்கிக்கணுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு அடுப்பில் இந்த மாதிரி பெரட்டி விட்டுருக்கேங்க. ஒரு அடுப்பில் நம்ம மூடி போட்ட உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம அப்பப்போ பெரட்டி விடுறதால அடி பிடிக்கவே பிடிக்காது. நம்ம ஊற்றுற அந்த எண்ணெயிலேயே வெந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், எண்ணெய், அவ்வளோதான் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கிட்டுருக்குது. இப்போ இந்த தக்காளி நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து இதுவும் ஒரு பக்கம் வதங்கிட்டுருக்குது. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ தக்காளி கிரேவி வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ், நான் இன்றைக்கி வந்து ஒரு 200 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்தா போதுங்க, ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் இதில் நெய் விட்டுக்குங்க. இந்த ரைஸு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆயிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ நம்ம தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு பங்கு பாஸ்மதிக்கு 1.5 பங்கு அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் மறுபடியும் மேலால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ இதை ஊற்றுனதுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டுங்க. இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் வறுக்கும்போது நல்லா அடி கனமான சட்டியில் வறுக்கணுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஏற்றின தக்காளி புலாவும் இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் கதம்ப சட்னிக்கு ரெடி பண்ண போகிறேங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயம், தக்காளி இதையெல்லாம் வந்து உட்காந்து பொறுமையாக நான் வந்து நறுக்கி எடுத்துகிட்டு போய் தான் சட்னி ரெடி பண்ண போகிறேன். கதம்ப சட்னிக்கு இன்றைக்கி நான் ஒரு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் புதினா இலையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ போய் சட்னிக்கு வதக்கிடலாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து வந்தோடனே நம்ம மிளகா சேர்த்துக்கணும். மிளகாயும் சேர்த்து இப்போ கொஞ்சம் மிளகா செவந்தோடனே கொஞ்சம் பூண்டு ஒரு பல் மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இதுலேயே சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலையுமே வந்து நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து இந்த கலவை வந்து நல்லா வதங்கிக்கணுங்க. இப்போ நம்மளோட தக்காளி புலாவ் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே ஜம்முன்னு வாசம் வருதுங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தக்காளி புலாவ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ் வந்து டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். இப்போ நான் வந்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு ஒரு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சு அனுப்பி விட்றேன். ஏன்னா எங்கள் பாப்பா வந்து காலையிலையுமே தக்காளி சாதம் பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ எங்களுக்குமே கொஞ்சம் மத்தியானத்துக்கு இருக்கும். கூட ஏதாவது குழம்பு ரசம் ஏதாவது செய்யணுங்க. இதுக்கிடையில் சட்னிக்கு வதங்கின கலவையும் பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கடைசியில் பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கணுங்க. இப்போ கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இல்லைன்னா தண்ணி விடாமையே கூட அரைச்சிக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கதம்ப சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எங்கள் பொண்ணு வீட்டுக்கும் எல்லாமே இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பேக்கில் வச்சு இப்போ நான் கொடுத்துட்றேங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக நான் 7 மணிக்கு தான் ஆரம்பித்தேன். எதுவுமே ரெடி பண்ணல. 7 மணிக்கு ஆரம்பித்து 8:05க்கெலாம் எல்லாமே முடித்து இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிட்டாருங்க. நான் சொன்ன அளவுகளோடு இந்த தக்காளி புலாவ் செஞ்சு பாருங்கள். நல்லா உதிர் உதிராக இந்த மாதிரி வருங்க.
இப்போ மணி 9 கிட்ட ஆக போகுதுங்க. tomato pulao பண்ணி கூடவே உருளைக்கிழங்கு வறுத்து சட்னி அரைச்சி கொடுத்து விட்டுட்டேன். இப்போ நானும் சாப்பிட போகிறேன். இனிமேல் தான் மத்தியான சமையல். மத்தியான சமையல் கோவக்காய் பொரியல் பண்ணிட்டேங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப்பில் பாருங்கள் நிறைய உரிச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வெறும் தண்ணி சாம்பார் வைக்கலாம், கூடவே ஒரு கொள்ளு ரசம் வைக்கலான்னு இருக்கேன். இந்த இடையில பசி, அதனால் இந்த 2 இட்லி உள்ளே போட்டு அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாக வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு சட்னிங்க, கதம்ப சட்னி அரைச்சி இல்லைங்களா. இப்போ கதம்ப சட்னியும் கூடவே எங்கள் வீட்டில் வந்து நேற்று வச்ச காலிஃப்ளவர் குருமா இருந்தது. அதனால் அந்த குருமாவை வச்சு தான் இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலை பொழுது எனக்கு போச்சுங்க. இருங்க உங்களுக்கு அந்த tomato புலாவும் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா tomato pulao வந்து நம்ம அரைச்சி விட்டு செஞ்சதால் நல்லா உதிரி உதிராக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது கூட ஆனியன் ரைத்தாவோ இல்லை கேரட் ரைத்தாவோ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் எங்கள் பாப்பாவுக்கு லஞ்ச் கட்டி கொடுத்தது, இப்போ டிஃபன் ரெடி பண்ணது, இது எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களுமே வந்து இந்த மாதிரி தக்காளி புலாவெலாம் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. செய்யறதுமே பாருங்க, நான் 7 மணிக்கு தான் நான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து அதுக்கப்புறமா தான் நான் ரெடி பண்ணி 8 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு 8:10க்கெல்லாம் நான் அனுப்பி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி தான் ஒரு சில நாட்கள் வந்து காலை பொழுதுல பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எப்பயுமே எங்கள் பொண்ணு வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க. இப்படி தான் எனக்கு இன்னைக்கு காலை பொழுது போச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சமீபத்தில் கரூரில் பிரேமஹாலில் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்காக போயிருந்தேங்க. அங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவங்க வந்து ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணுறதா, அவங்க உப்பிடமங்கலம் ராணிக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க வீட்டுக்காரருமே நம்மக்கிட்ட வந்து பேசி எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சார் வந்து இப்போ காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம சேனலை பற்றி அவங்க எல்லாருமே சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லாருக்கும் தேங்க்ஸுங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.